அடக்கம் பண்ண காசு இல்ல அவங்கிட்ட அதுக்காக நீ கடலுக்கு போய் சாகுறீங்கறியா சவம் அடக்கம் பண்ண காசு தரேன்னு வாக்கு கொடுத்திருக்க உசேன் பாய் வாக்கு தவற மாட்டான் உசேன் பாய் வாக்கு தவறாது நீங்க போய் பாடுங்க என்ன பா சொல்ற இந்த தடவை சரக்கு நான் எடுத்துட்டு வரேன் அண்ணா வாப்பாவே கடலுக்கு போவேனா சொல்லிட்டு இருக்கேன் இப்ப நீ வேற ஆரம்பிச்சிட்ட வேண்டாம் இல்லை இந்த பாவம் என்னோடவே போகட்டும் பாப்பா இது பாவம்ல இல்ல நாலு பேர் கொதவுன்னா எதுவுமே பாவம் இல்ல சகிலா பாப்பா கூட்டு போ

இங்கே இருக்கு பண்றையெல்லாம் தண்ணீர் தள்ளிட்டா யாரு பதில் சொல்றது எந்த வேலை தெரியுமா போச்சு போச்சு எல்லாமே போச்சு கரெக்ட் போன உள்ள போச்சு என்னமா எனக்கு தெரியாது

மேல வரும் <laughs> <laughs>

சரக்க தூக்கி தண்ணில போட்டுருவேன் மிரட்டியா இல்ல அது வேலை என்ன தெரியுமா உனக்கு தெரியாது நீ சொல்ல நிறுத்தியா நிறுத்தி சொல்ல அப்ப காசு தரு தரு நீ கேட்டக்கூடிய வாங்கிக்கும் யாரு உசைன் பேர் ஆளுங்களா ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டாங்களா சொல்லேன்டா ஆமாங்க ஆமா சொல்றது வெக்கமனருக்கு உனக்கு இது என்ன கற்கர கூப்பிட்டு வா ஹுசைன் பா ஊيرோட இருக்க கூடாது புரியுயா ஏலே என்னாச்சு பா

நீங்க நீங்கள் தமிழா உங்கள் கிட்ட கொண்டு கேட்கலாமா ம் கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு ஒரு மணிக்கு விட்டால் கூட போதும் வெளியே போய் இன்னும் சம்பாதிக்கணும் போனங்க இல்லை நாளைக்கு கணக்கு பரீட்சை சீக்கிரமா விட்டீங்கன்னா நாலு கணக்கு போட்டு பழகிக்குவேன் படிக்கிறியா உம் ஸ்கூல்ல ஸ்கூ நௌராஜி ஸ்கூல் என்ன படிக்கிற எஸ் எஸ் சி நாளைக்கு அரப்பரை நீங்க போயிட்டீங்கன்னா வேற யாரையாவது அனுப்பிச்சிருவாங்க విట్టా పోదు నా ఇంగే పడు చుకోయా పూస్తావా పడి